கலைமாமணி சித்ராலட்சுமணன் அவர்களுக்கு நைஸ் பாலா அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்கள்.
இங்கே கண்ணதாசனை நெஞ்சிலே வைத்து பூஜித்து கொண்டிருக்கின்ற ரசிக பெருமக்களே, இந்த விழா நிகழ்ச்சியினை மிகவும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற திரு காவிரி மைந்தன் அவர்களுக்கு உங்களுடைய கர ஒலியால் ஒரு சிறப்பு செய்ய வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இதெல்லாம் செய்யறதுக்கெல்லாம் இப்படி ஒரு மனுஷன் இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இப்போ அவர் வந்து சிம்பிளாக சொல்லிட்டார், அவருடைய இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்திட்டு வர்றதை. இந்த இத்தனை ஆண்டுகள் நடத்துறதுன்றது எவ்வளோ கடினம் அப்படின்றது அவரோட தொடர்ந்து பயணித்து பார்த்தா தான் தெரியும். அப்புறம் நான் வந்து சினிமா துறையில் வந்து ப்ரொடியூசராக இருக்கேன், டைரக்டராக இருக்கேன். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சினிமாவில் எல்லோரும் சொல்லுவாங்க, சினிமா எடுக்கிறது வேறு விஷயம், ரிலீஸ் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக ரிலீஸ் பண்ணணும். என்ன படம் முன்னாடி வருது, என்ன படம் பின்னாடி வருதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் ரிலீஸ் பண்ணால் தான் படம் பிழைக்கும். பேசுறது கூட அப்படி தான். ஸ்ரீகவி பேசுனதுக்கப்புறம் என்னை கூப்பிட்டு பேச சொன்னால் நான் எங்கே பிழைக்கிறது? அந்த ஆள் பாட்டு பொழந்து கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து சித்ராலட்சுமிக்கு எவ்வளோ அறிமுகம் கொடுத்தாலும் நான் எங்கே பேசி உங்கள்கிட்ட இந்த அரை கைத்தட்டலாவது வாங்குறது சொல்லுங்கள். நீ இப்படி பண்ணிட்டீங்க. சரி, அடுத்த கதை. இந்த அரங்கத்தில் வந்து கவிஞர் கண்ணதாசன் அவர் முன்னே பாடிட்டு போயிட்டார். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்று. அதை நிரூபித்து கொண்டிருக்கின்ற கூட்டம் தான் இது. அதுதான் இப்போ கவிஞர் இறந்து 38 ஆண்டுகளாகின்றன. ஆனாலும் இன்னும் எங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கின்றாரோ அந்த நெஞ்சங்கள் எல்லாம் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் அதுக்கு முக்கியமான காரணம் அவருடைய படைப்புகள் மட்டும் இல்லை, அவருடைய மனித தன்மைக்கும் அதிலே மிகப்பெரிய பங்கு இருக்கு. அவரை மாதிரி ஒரு குழந்தை மனது கொண்டவர்களை பார்க்க முடியும். இந்த விழா மேடையில் முதல்ல உட்காரும்போது இந்த பாருங்கள் யார் யாரெல்லாம் உட்காந்துருக்காங்க, இவங்களோட பக்கத்தில் உட்காரும்போது எனக்கே கொஞ்சம் சங்கோஜமாக இருந்தது. அதனால் கொஞ்சம் முன்னாடி தான் உட்கார்ந்தேன். அப்புறம் எப்போ பின்னாடி நம்ம தைரியமாக உட்கார ஆரம்பித்தேன்னா, எனக்கு வந்து நம்ம மாலதி ரங்கராயன் சொன்னாங்க, நான் வந்து ஒரே ஒரு முறை கவிஞர் பார்த்தேன், அதுவே எனக்கு பெருமை. அப்படி பார்க்கும்போது எனக்கு என்னென்னா, நான் கவிஞரோடு பல முறை வந்து சந்திச்சிருக்கேன், பத்திரிகையாளனாக சந்திச்சிருக்கேன், உதவி இயக்குநராக. நமக்கு தகுதி கொஞ்சம் பற்றாதான் இருக்குன்ட்டு கொஞ்சம் அழுத்தம் திருத்தமாக பின்னாடி உட்கார ஆரம்பித்தேன். கவிஞரை பொறுத்த வரைக்கும் அவர் மாதிரி ஒரு குழந்தை மனது கொண்டவர்களை பார்க்க முடியாது. அதே மாதிரி எந்த பாடலாசிரியர் வந்தாலும் அவர்களை கட்டி அணைத்து கொள்ளக்கூடிய ஒரே பெருந்தன்மையான குணம் கொண்டவர் பாடலாசிரியர் அவர் மட்டுமே.
எப்போவுமே தங்கிட்ட ஒரு நம்பிக்கை, தன்னம்பிக்கை இருக்குது பாருங்கள். அவர்களால் மட்டும்தான் அதே துறையிலே எழுந்து வருகின்றவர்களை கட்டி அணைத்துக் கொள்ள முடியும். சிவாஜி ஒரு பக்கம் எந்த நடிகராக இருந்தாலும் கட்டி அணைச்சுப்பார், எவ்வளோன்னா நடின்னுவார், நீ நடினா அப்புறம் பார்த்துக்கிறேன். அதுதான் கவிஞர் கண்ணதாசன். அவர் மேலே அப்படி ஒரு நம்பிக்கை இருந்த காரணத்தினால்தான் அப்படி கட்டி அணைத்து கொண்டார். வாலியாகட்டும் வா, புலமைப்பத்தனா வா, முத்துலிங்கமா வா, வைரமுத்துவா வா, எல்லாரையும் கட்டி அணைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் அவருக்கு இருந்தது. அதில் குறிப்பாக பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் மேலே அவருக்கு இருந்த அன்பு இருக்க, அது அளவிட முடியாத அன்பு. அவர் இறந்தப்போ ஒரு வாரம் ஒரு தூக்கம் இல்லாமல் தவிச்சார். பல நாட்கள் பாடல் எழுதியதை நிறுத்தியிருந்தார். ஒரு கம்பெனியில் போய் கவிஞர் கண்ணதாசன் பாட்டதை போயிருக்காரு. அந்த டைரக்டர் சொல்லியிருக்காரு, இப்போ பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அப்படின்னு ஒருத்தர் எழுதுறாரு, ரொம்ப நல்லா எழுதுறாரு, நீங்கள் உங்கள் பாட்டு இந்த பாட்டு இந்த சுச்சுவேஷனுக்கு மட்டும் கொஞ்சம் அவர் மாதிரி நல்லபடியாக எழுதி கொடுத்துருங்க. ஒன்றும் பேசலை கவிஞர். ஒரு 2 நிமிஷம் கழிச்சுட்டு நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு கார் எடுத்துகிட்டு போயிட்டார். போன அடுத்த நிமிஷத்துலேருந்து அந்த தயாரிப்பாளர் இந்த டைரக்டரை உண்டு இல்லைன்னு பண்ண அறிவு இருக்கா அவனுக்கு? கவிஞர் கண்ணதாசன் எப்பேற்பட்ட கவிஞர், அவர்கிட்ட போய் நீ பட்டுக்கோட்டை மாதிரி பாட்டு இதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இனிமேல் உன் படத்துக்கு பாட்டு அது வருவார் அவர், இப்படி பண்ணிட்டேன்னு சொன்ன அடுத்த 10வது நிமிஷம் கவிஞர் கண்ணதாசனுடைய கார் அந்த காம்பவுண்டுக்குள்ளே வருது. கவிஞர் கண்ணதாசன் இறங்குறாரு, பின்னாடியே இன்னொருத்தர் இறங்குறார். அவர் தான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அந்த டைரக்டர்கிட்ட போகிறாரு, நீ சொன்ன இல்லை பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இவர் தான், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் மாதிரி எதுக்கு பாட்டு எழுது, அவரையே கூப்பிட்டு வந்துட்டேன், அவரே எழுதட்டும், இந்த பாட்டை அவர் எழுதினால்தான் சிறப்பாக இருக்கும். யாருங்க பண்ணுவாங்க இதெல்லாம்? இதுக்கெல்லாம் எப்பேற்பட்ட ஒரு பெருந்தன்மையான மனம் வேண்டும். இங்கே வந்து நம்ம குகநாதன் ஒரு அருமையான இன்சிடென்ட் சொன்னார். அது எப்போ எனக்கு தோணுச்சுன்னா, கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஜெயிக்காத ஒரே இடம் பார்த்தீங்கன்னா அரசியல் தான். ஏன் அரசியலில் ஜெயிக்க முடியலன்னா, அவருடைய சுயசரித்திரிங்க எல்லாம் படிச்சிருப்பீங்க, உண்மையின் சொரூபமாக வாழ்ந்தவர் அவர். அவர் எப்படி அப்புறம் அரசியலில் ஜெயிக்க முடியும்? உண்மையாக இருக்கிறவர்கள் அரசியலில் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா? அதுக்கு வந்து ஒரு அருமையான இன்சிடென்ட் திரு குகநாதன் நீங்கள் கோட் பண்ணார். கண்ணதாசனுடைய அண்ணன் மகனை எம்ஜிஆர் அடிக்கிறார். அவர் குகநாதன் ஆஃபீஸுக்கு வந்த உடனே குகநாதன் கண்ணதாசனுக்கு ஃபோன் பண்ணி, நீங்கள் இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கணும்னு சொன்னப்போ கண்ணதாசன் சொன்ன முதல் வார்த்தை குகநாதன் சொன்ன நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரியாது, அவன் பண்ணது தப்பு தானேப்பா. என்ன அடிப்பட்டவன் அண்ணன் மகன், அப்படி இருந்து அவன் கட்சிக்காக வாதாடாமல் அவன் பண்ண தப்பு தான் நியாயத்தை சொல்கிறவன் எப்படிங்க அரசியலில் ஜெயிக்கிறது? ஆ? அவர் தோற்று போகிறார் என்றால் அதற்கு சரியான காரணங்கள் இருக்குது. அதே மாதிரி இங்கே ஸ்பான்டேனியஸை பற்றி சொன்னாங்க. அது மாதிரி அவர் மாதிரி ஸ்பான்டேனியஸ் பார்க்கவே முடியாது. அன்னை இல்லத்தில் ஒரு பாட்டு எழுதுறார் அவர். எண்ணிரண்டு 16 வயது அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா, காதல் கொண்ட மனது. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்குறாங்க, என்ன கவிஞரே என்ன இது, தேவிகா பார்த்துருக்கீங்களே, அந்த அம்மா கொஞ்சம் இப்படி இருக்கும், எண்ணி ரெண்டு 16 வயசு அந்த அம்மாவுக்கு. உடனே அவர் சொல்கிறாரு, நான் எங்கே எண்ணி ரெண்டு 16 வயசுன்னு சொன்னேன், எண்ணி இரண்டு 16 வயசு 32 இல்லையா சொன்னேன், நீ எதை 16ன்னு எடுத்துக்கிட்டா நான் பொறுப்பான்னு. இந்த ஸ்பான்டேனியஸ் எங்கே வருதுன்னா, அவர் கவிஞர் கண்ணதாசனா இத்தனை பாடல் எழுதியதுக்கு பின்னால் இல்லை, முதல் முதல்ல போய் இந்த கண்ணதாசன் என்ற பெயர் சூட்டிக்கிறார், அங்கே வருது. திருமகள் பத்திரிகையில் போய் வேலை கேட்குறாரு. வேலை கேட்டோன்னு உன் பெயர் என்னன்னு கேட்குறார் அந்த ஆசிரியர். இப்போ யோசிக்கிறார், எவ்வளோதான் இந்த இத்தனை சில கணங்கள் பாருங்கள், அதுக்குள்ளே இதை சொல்லணும் பேரை. இவர்கிட்ட வந்து நம்ம பேர் ஏழு பேர் முத்தையான்னு சொன்னால் இவர் எங்கே வேலை கொடுக்காம போயிடுவாரோ. இப்போ என்னென்ன பேர், ஒரு நல்ல நாசுக்கான பேர் சூட்டலான்னா பல பேர் தாசன் அப்படி இருக்கிறதுனால, பாரதிதாசன் இப்படி இருக்கிறதுனால இவருக்கு ரொம்ப பிடித்த தெய்வம் கண்ணன். ரெண்டையும் சேர்த்து கண்ணதாசன்ற பெயரை அப்படி கணத்தில் அடிக்கிறாருங்க. அங்கே ஸ்பான்டேனியஸ் ஸ்டார்ட் ஆகுது. எங்கே முதல் முதலாக கண்ணதாசன் பிறந்தாரோ அங்கேயே ஸ்டார்ட் ஆகிடுச்சு இந்த ஸ்பான்டேனியஸ். அவரை பற்றி சொல்கிறோன்னா சொல்லிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். இறுதியாக கவிஞர் வாலி அவர்களுடைய சில வரிகளை சொல்லி நான் விடைபெறலாம் என்று இருக்கிறேன். காட்டுக்குள் தேனீக்கள் கூட்டுக்குள் வைத்ததை பாட்டுக்குள் வைத்தவன் என்று நான் ஏந்தி தொழும் கவியரசு எட்டு திசையும் எட்டுமாறு கொட்டி முழங்கினான் கவிதை முரசு. வானம் வாழும் வரை கண்ணதாசன் கானம் வாழும், அவன் கரங்கள் பட்டு கௌரவம் பெற்றன சுரங்கள் ஏழும் அப்படின்னார் வாலி. அந்த வரிகளை சொல்லி என்னுடைய உரையை முடிக்கிறேன். வணக்கம்.